அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் 15ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை இந்த வாரம் எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை உறுதியாகவே ஆராய்ந்து பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ராசியின் அதிபதியான குருவின் அதிசார உச்சம் மற்றும் சூரியனின் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திலிருந்து அதிசாரமாக அஷ்டமத்தில் உச்சம் பெறுகிறார். இதைத் தொடர்ந்து சில வாரங்களில் வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் அஷ்டமத்தில் அமர்வது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ராசிக்கு அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாது தோஷமற்றவராகவும் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சம் பெறுவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அஷ்டமஸ்தானம் என்றாலும் அவர் அரைகுறையாக நின்ற பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பகவான் முழுமையாக தோஷமற்றவராக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் சீராக மாறக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கடுமையாக முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்களை இந்த வேளையில் வெற்றிகரமாகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கும். குறிப்பாக இந்த தருணத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைவாக உங்களை தேடி வருவக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்குவதோடு உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வருகிறார். 4இல் அவர் வக்ரம் பெற்றிருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. சனி பகவான் 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் வக்ரகதியில் வலம் வருவதால் புதிய முயற்சிகளில் தடைகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இழுபறியாக பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். குறிப்பாக பல்வேறு வகையில சிக்கல், சிரமம் என்று இருந்த காரியங்களை இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் நன்மை நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் மிகவும் வலுவாக குரு மற்றும் சனியின் அமைப்பால் மிகப்பெரிய அளவில் விலகுவதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உறுதியாகவே அமைகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அதீதமான நன்மையையும் உச்சபட்ச வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது வலம் வருகின்றன. 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் கேதுவும் வீரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராகுவும் வலம் வருவதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபம் திருப்திகரமாக அமையும். பொதுவாழ்வு மற்றும் கலைத்துறையில் பெயர்புகழ் அதிகரிப்பதோடு தனுசு ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. கல்வியில் மிக முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வருவதை காட்டிலும் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணையில் இனிமையான எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணமாக இந்த வேளை அமையக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நல்ல லாபம் நிறைந்தவையாக அமைகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் நல்ல வெற்றி இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது.
இவை அனைத்தையும் காட்டிலும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் செவ்வாய், வித்யாகாரகரான புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலம் வரப்போகின்றன. புக்தியும் சக்தியும் ஒன்றிணைந்து லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் 18ஆம் தேதி முதல் இணைந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பில் மூன்று கிரகநிலைகள் வலம் வருவதால் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், தொழில் ரீதியான பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மேம்படுத்துதல் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இணக்கமான சூழல் ஏற்படும். நெருங்கிய உறவுகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபமும் சங்கடமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் கேட்ட இடத்திலிருந்து கேட்ட சலுகை கிடைப்பதால் இந்த தருணத்தில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் நிலையான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். லாபஸ்தானத்தை மூன்று கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் சொந்தமாக வீடு, வீட்டு வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு தேடி வரும் நல்ல தகவல் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் அமையும். உங்களை முதுகில் குத்தியவர்களை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒருவர் மீது உண்மையான அன்பு வைத்து அவர் உங்களை ஏமாற்றி சென்ற சூழலில் அவரை எண்ணி வருத்தப்படுவதை காட்டிலும் உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருப்பவர்களை நேசிக்க ஆரம்பிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய மூன்று கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சந்திரனும் இந்த வேளையில் இணைகிறார். சந்திரன் 8, 9, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். அஷ்டமத்தை விட்டு விலகி மிக சிறப்பான நன்மை நிறைந்த அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் லாபஸ்தானத்தில் வலம் வரும்போது நினைப்பதை காட்டிலும் சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய 4 கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் நன்மை நிச்சயமாக உண்டு. மேலும் அந்த தருணத்தில் அமாவாசை தினமும் வருகிறது. எனவே அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.